ஹாய், வணக்கம் மக்களே. சிவகாசியிலேருந்து பரமேஸ்வரி உங்களுக்காக கறி கோலா உருண்டை, மட்டன் கோலா உருண்டை தேவையான பொருட்கள் இந்த எடுத்து வச்சிருக்கிறேன். முதல்ல வந்து மட்டன் 200 கிராம் மட்டன் நான் எடுத்திருக்கேங்க. ஆஃப் பாயில் வேக வச்சு எடுத்துக்கணும். ரொம்ப வேந்தா களி மாதிரி இருக்கும், ஆஃப் பாயில் தான். அப்புறம் தேங்காய், அதுக்கப்புறம் முட்டை, அதுக்கப்புறம் மேல பொரிகல்ல பொடி, அதாவது பொட்டுக்கடலை பொடி, உடச்சக்கடலை பொடி, கரம் மசாலா, அதாவது கசகசாவை சுடுதண்ணீர்ல ஆற போட்டிருக்கேன், ஊற போட்டிருக்கேன். சோம்பு பொடி, பெருஞ்சீரக பொடி, முந்திரி பருப்பை சுடுதண்ணியில வேக வச்சு வச்சிருக்கேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டையும் நைஸா சாப் பண்ணிருக்கேன். ரொம்ப நைஸா, ரொம்ப டேஸ்டியா இருக்கும், அதுக்கு தான். ஓகே, நம்ம என்ன பண்றோம், அரை வேக்காடு வேக வச்சு எடுத்த தண்ணீர் இருக்கு பாத்தீங்களா, இந்த இருக்கு, இதை ஊத்தி தான் நம்ம தேங்காய் அரைக்கணும். ஓகேங்களா? இந்த கறியை முதல்ல மிக்சியில போட்டு ஓட்டி எடுத்துக்கிறோம். இங்க பாருங்க, கறி இந்த அளவுக்கு தான் நம்ம அடிச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம், இந்த வெங்காயம் பச்சை மிளகாயை போட்டு ஒரு திருக்கு திருக்கி எடுத்து வைக்க போறோம். இந்த பாருங்க, மட்டனும் வெங்காயத்தையும் நம்ம இந்த பதத்துல தான் அரைச்சி எடுத்துக்கணும். பல்ஸ் மூடுல மட்டனையும் பல்ஸ் மூடுல அரைக்கணும். அதே மாதிரி வெங்காயத்தையும் அப்படிதான், ரொம்ப கொல கொலன்னு அரைச்சிடக்கூடாது. இந்த பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, உதிரி உதிரியா இப்படிதாங்க இருக்கணும். சரிங்களா? தேங்காய் ஓட்ட போறோங்க, தேங்காய் ஓட்ட போறோம். முந்திரி பருப்பு போட்டுக்கணும், கசகசா போட்டுக்கணும். நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க தண்ணி இருக்கு பாத்தீங்களா, அதுதான் யூஸ் பண்ணணும். நைஸா தேங்காய் அரைக்கணும். தேங்காய் பாருங்க நைஸா அரைச்சாச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நைஸா கட் பண்ணியும் போடலாங்க, பொடிசா சாப் பண்ணியும் போடலாம். கரம் மசாலா, சோம்பு பொடி, ஒரு முட்டை. இந்த தேங்காய், முந்திரி பருப்பு, கசகசா இதெல்லாம் போடுறது எப்படின்னா செம்ம டேஸ்டா இருக்குங்க. அதுக்கு தாங்க ரொம்ப ஈஸியா சீக்கிரமா பண்ணிடலாம்.
அந்த தேங்காயை அரைச்சி வாயில் வச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. முடிஞ்சதுங்களா? பரட்டிட்டோமா? உப்பு போட்டு எல்லாத்துக்கும் அரைச்சிடணுங்க. இப்போ பாருங்க, பொரிகடலை மாவு போடுறோம். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பொரிகடலை மாவு போட்டு இதை பைண்ட் பண்ணுறோம். இந்த பாருங்க, உருண்டை கொஞ்சம் லூஸாக இருந்தால் கொஞ்சம் அந்த மாவு போட்டுக்கோங்க. ஏன்னா ரொம்ப டைட்டாக பண்ணினீங்கன்னா கல் மாதிரி இருக்குங்க. அதனால உள்ள வேகாது, கல் மாதிரி இருக்கும். நம்ம எப்படி குலோப்ஜான் உருண்டை பண்ணுறோம் அது மாதிரியே பண்ணணும். இங்கே பாருங்க, இன்னைக்கு கொஞ்சம் தேங்காய்க்கு தண்ணி கூடி போயிடுச்சு எனக்கு. ரொம்ப திக்காக தான் அரைப்பேன். இந்த பாருங்க, அவ்வளோதான். இந்த பாருங்க, கோலா உருண்டை ரெடிங்க. இதுக்கு மைனோஸ் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மைனோஸ் எப்படி பண்ணேங்கிறதையும் நான் சொல்லிடுறேன், ஷார்ட்ஸில் போடுறேன், பார்த்துக்கோங்க. ஓகே, பாய். உங்களிடமிருந்து விடைபெறுவது சிவகாசி பரமேஸ்வரி.